அவசியம். அப்ப இந்த மாதிரி கர்மா அப்படிங்கிற சமாச்சாரத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்னா, நமக்கு ஒரு ஆக்ஷன் செய்யறோம், அதோடைய விளைவு ஒண்ணு நடக்குது, அதோடைய ரிசல்ட் ஒண்ணு இருக்குது. அது வரைக்கும் பார்த்தோம்னா நம்மளுக்கு என்ன நடக்குதோ அதை தான் வந்து நம்ம கர்மான்னு சொல்றோம். அப்ப அந்த வினை அப்படிங்கிறது செயலோடைய முடிவு வரைக்கும் இருக்கிறது தான் வினை அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். நல்வினை தீவினைன்னு சொன்னோம். இந்த நல்வினை தீவினைங்கிறது மதம் சார்ந்ததுங்கிறத உங்களுக்கு நான் சொல்லும் போது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு இருக்கக்கூடியது வந்து வினை மற்றும் உண்மையான வினை, அதாவது மெய் வினை அப்படின்னு அதுக்கு பேர். சத்கர்மா அப்படின்னா மெய் வினை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வினை மெய் வினைங்கிறது தான் நம்மளுடைய சமாச்சாரத்துக்குள்ள இருக்கிறது. இப்போ வினைனா என்ன, மெய் வினைனா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, மெய்வினை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டா, நம்மளுடைய ஐந்து புலன்களை குஷிப்படுத்துறதுக்காக நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை செய்றீங்கன்னு வச்சுக்கோங்க, சந்தோஷப்படுத்துறதுக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்றீங்கன்னா அது பேர் வினை. ஐந்து புலன்களை கடந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ஆக்ஷன் செய்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அது பேரு மெய்வினை. நான் சொல்ற கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சுதா? மீண்டும் அதை உங்களுக்கு விளைய விளக்குற மாதிரி சொல்றேன். நம்மளோட ஐந்து புலன்களை திரும்ப திரும்ப சந்தோஷப்படுத்துறதுக்கும் அதை வந்து ஆற்றுப்படுத்துறதுக்கும் நீங்க ஒரு செயலை செஞ்சீங்கன்னா அது பேர் வினை. ஐந்து புலன்களை தாண்டி இருக்கக்கூடிய உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு செயலை செஞ்சீங்கன்னா அது மெய்வினை. இவ்வளவுதான் வித்தியாசம். இப்ப நான் வந்து எனக்கு வந்து உங்களுக்கு உதாரணமா சொன்னா டக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். எனக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட வகையான இனிப்பு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இனிப்பை ஒரு கேசரி இருக்குதுன்னு வச்சுக்கலாம். எனக்கு கேசரி ரொம்ப பிடிக்கும் சொல்லிட்டு கேசரியை கிண்டி நான் எடுத்து சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, அது வினை. அந்த கேசரியை கிண்டி நான் நாலு பேர்த்துக்கு கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, நான் சாப்பிடாம, புரியுதுங்களா? அது வந்து மெய்வினை. ஸோ நானே என்னுடைய சந்தோஷத்துக்காக சாப்பிட்டுட்டு என்னுடைய அஞ்சு சென்சஸையும் சந்தோஷப்படுத்தி வச்சுக்கிட்டேன்னா அதுக்கு வந்து கர்மான்னு பேரு. அந்த என்னுடைய சென்சஸை தாண்டி பிறருக்கு அது பயன்படட்டும், இல்லைன்னா இறைவனுக்கு அதை நான் படைக்கிறேன்னு சொன்னேன்னா அது சத்கர்மா. அப்ப கர்மாவுக்கும் சத்கர்மாவுக்கும் இருக்கிற வித்தியாசம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் என்னுடைய காதுக்காக நிறைய மியூசிக் கேட்கணும்னு நினைச்சிட்டு நான் ஹெட்போனை போட்டு நானே கேட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா வினை. நான் வந்து உங்களுக்காக நான் பாடி காமிக்கிறேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து ஒரு உங்களுடைய அஞ்சு சென்சஸையும் தூண்டுற மாதிரி, ஃபைவ் சென்சஸை தூண்டுறதுன்னு என்ன என்னங்க, உங்களுடைய ஆணவத்தையோ இல்ல உங்களுடைய இதையோ உங்களுடைய எண்ணத்தையோ இச்சையோ எல்லாத்தையும் தூண்டுற மாதிரி இல்லாம நான் இறை நாமத்தை பாடுறேன், புரியுதுங்களா? இல்லைன்னா நான் பாடுறதை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த உங்களுடைய ஃபைவ் சென்சஸும் சேர்ந்து பயங்கரமா வேலை செய்ய ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கலாம், அது கர்மா.
நான் பாடுறதை பார்க்கும்போது உங்களோட ஃபைவ் சென்சஸையும் அடங்கி நீங்க வேற எங்கேயோ ஒரு உலகத்துல சஞ்சரிக்கிற மாதிரி இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அது சத்கர்மா. அப்ப கர்மா சத்கர்மாங்கிறத நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா ஐந்து புலனை கடந்து இருக்கக்கூடிய தன்மையை சத்கர்மான்னு சொல்லலாம். ஐந்து புலன்களை திரும்ப திரும்ப நம்ம தூண்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா கர்மான்னு சொல்லலாம். இங்க இங்க இவ்வளவுதான் இருக்கு. அதனால நாலு பேர்த்துக்கு நல்லது செஞ்சா நல்ல கர்மா, நாலு பேர்த்துக்கு கெட்டது செஞ்சா கெட்ட கர்மாலாம் இங்க இல்லை. புரியுதுங்களா? நீங்க ஐந்து புலன்களுக்காக ஒரு விஷயத்தை செய்றீங்கன்னா அது கர்மா. ஐந்து புலன்களுக்காக செய்யாம ஐந்து புலன்களை கடந்து செஞ்சீங்கன்னா, அதாவது ஐந்து புலன்களை பத்தி கவலைப்படாம ஒரு செயலை செஞ்சீங்கன்னா அது சத்கர்மா. இவ்வளவுதான் வித்தியாசம். இப்போ நான் உங்களுக்கு புரியறதுக்காக இன்னும் திரும்ப ஃபர்தரா ஒரு விஷயத்தை சொல்றேன். ஒருத்தர் வந்து சூதாட்ட கிளப்புக்கு போய் சூதாடுறாரு. சூதாட்ட கிளப்புக்கு போய் சூதாடணும்னு அவருக்கு நிறைய காசு வருது. அந்த நிறைய காசு வந்தோடனே அவர் என்ன செய்யறாரு, என்ன மாதிரி எவனாலையும் ஜெயிக்க முடியாது, போய் ஒரு லக்ஸரி கார் வாங்குறாரு. திரும்ப வராரு, சூதாட்ட கிளப்ல போறாரு, இன்னும் நிறைய சம்பாதிக்கிறாரு, போய் பங்களா வாங்குறாரு. அவர் வந்து குடியும் கும்மாளமுமா இருக்கிறாரு. இது என்ன கர்மா இல்லைங்களா? அது நல்லது தீயதுங்கிறத சொல்ல முடியாது. ஏன்னா இவர் ஒரு நாலு பேர்த்துக்கிட்ட வந்து லக்ஸரி கார் வாங்கி இருக்கிறாரு, அவர் வந்து பங்களா வாங்கியிருக்காருன்னா அவங்க எல்லாம் இதுல சந்தோஷப்பட்டு தானே இருந்திருக்க போறாங்க இல்லையா? யாருக்கிட்ட இருந்து அவர் புடுங்கல. இவர் போய் சூதாடினாரு, சூதாடினவங்க ஆப்போசிட்ல இருக்கிறவன் தோத்தான், அது வேற விஷயம். அவன் மனசு கஷ்டப்பட்டிருப்பான், அது வேற விஷயம். பட் இவரை வந்து அதையெல்லாம் என்ன செய்யறாரு, தன்னுடைய சந்தோஷத்துக்காக இதை உருவாக்கிட்டார். இப்ப கர்மா. இதே வந்து அவர் என்ன செய்யறாரு, அவர் வந்து போய் சூதாடுறாரு, அந்த காசையெல்லாம் எடுத்து வர்றாரு. அந்த காசையெல்லாம் எடுத்துட்டு வந்து ஒரு அஹ் அன்ன சத்திரத்தை கட்டுறாரு, ஒரு கோவிலை கட்டுறாரு. அந்த கோவில்ல இருந்து வரவங்களை எல்லாத்துக்கும் அன்னதானம் கொடுக்குறாரு, ஒரு கல்வி சாலையை அமைக்கிறார். இப்ப இது என்ன கர்மாங்க? சத்கர்மா. அப்போ ரெண்டு பேர்த்தையும் மேலோட்டமா பார்த்தோம்னா ரெண்டு பேரும் சூதாடிங்க. புரியுதுங்களா? அப்ப நம்ம அதை என்னன்னு சொல்லலாம், மதம் சார்ந்து பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேருமே பாவ கர்மா செய்யக்கூடியவங்க இல்லைங்களா? அதே வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட செயலுடைய ரிசல்ட் பார்த்தோம்னா அப்ப நம்ம கேட்கலாம், இந்த கொன்னா பாவம் தின்னா போச்சா? அப்ப இவன் சூதாடினது கெட்டதா இருந்தாலும் இவன் கொண்டு போய் அதை செஞ்சதை வச்சு நம்ம டிசைடு பண்ணிக்கலாமா? அப்ப வந்து ஒருத்தன் வந்து ஒரு ஆடையோ மாடையோ கோழியோ அடிச்சு சாப்பிட்டு அப்புறம் அந்த ஆடு மாடு கோயிலுக்கெல்லாம் ஒரு கோவில் கட்டிட்டானாலோ இல்ல அதுக்கு இறை போட்டானாலோ அது ஈக்குவலண்ட் ஆயிருமா அப்படிங்கறதையெல்லாம் நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா இங்க திரும்ப அதான் சொல்ல வரேன். இவன் இவனுடைய அஞ்சு சென்சஸ சந்தோஷப்படுத்துறதுக்கு செஞ்சிருக்கிறானா, அஞ்சு சென்சஸை கடந்து ஏதாவது செஞ்சிருக்கிறான், இதான் விஷயம். அப்ப அந்த முதல்ல செஞ்ச சூதாட்டம் செஞ்சவன் என்ன செய்யறான் அப்படின்னா அவனுடைய அஞ்சு சென்சஸையும் அகங்காரத்தையும் குளிர்விக்கிறதுக்காக திரும்ப திரும்ப காரியங்களை செய்யறான். இவன் செஞ்சதுல இவனோட அகங்காரம் குளிர் குளிர்விக்கிறதுக்கு இதுல ஒண்ணுமே இல்ல. சோ இங்கதான் சத்கர்மாவும் கர்மாவும் வித்தியாசப்படுது. இப்ப நான் சொன்ன உதாரணம் ஏதோ ஒரு வித்தியாசமான உதாரணமாகவோ இல்ல மோசமான உதாரணமாகவோ நீங்க மைண்ட்ல எடுத்துக்கணும் தேவையில்லை. நம்ம அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய கதைகள்ல ஒரு ஒரு நாயன்மாருடைய வாழ்க்கை முறையில வந்து பாத்தீங்கன்னா அவர் இப்படித்தான் இருக்கிறார். அவர் என்ன செய்யறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் பெரிய செல்வந்தரா இருக்கிறார். வரவங்களை எல்லாத்துக்கும் சிவனடியார்களுக்கெல்லாம் உணவு படைச்சுக்கிட்டே இருக்கிறார். உணவு படைச்சுக்கிட்டே இருக்கிற அந்த செல்வந்தரா இருக்கிறவருக்கு அந்த அவருக்கு வச்சிருக்கிற செல்வம் எல்லாம் கரைஞ்சு போயிருச்சு. ஏன்னா அவருக்கு முழு நேரமா அவர் திடீர்னு ஒரு நாள் அந்த சிவனடியாருக்கு சாப்பாடு போட ஆரம்பிச்சு அதுல அதுல அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. இப்ப இது கர்மாவா சத்கர்மாவா? சத்கர்மா. ஏன்னா அவருக்கு வந்து எந்த விதத்திலையும் அதுல பெரிய நோக்கம் இல்லை. இனிமேல் அதுல இருந்து எனக்கு செல்வம் வரும், நாலு பேர் என்னை கொண்டாடுவாங்க, அதெல்லாம் அவருடைய நோக்கம் இல்ல. திடீர்னு அந்த சத்கர்மா பண்ணும்போது அதுல அவர் லயம் ஆயிட்டார், அவருக்கு பிடிச்சி போச்சு. அவர் திரும்ப திரும்ப அதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. சம்பாதிக்கிறது, செல்வத்தை காப்பாத்துறதை பத்தி எல்லாம் அவர் யோசனையே பண்ணல. இவர் அஞ்சு அஞ்சு சென்சஸுக்காக செயல்படுறவரா இருந்தா என்ன பண்ணுவாரு, எனக்கு கொஞ்சம் இருக்கட்டும்னு எடுத்து ஓரமா வச்சிருந்திருப்பார் இல்லையா? அவர் அதை செய்யல. அவர் அப்படியே செய்ய ஆரம்பிச்சு செய்ய ஆரம்பிச்சு இருக்கக்கூடிய எல்லா வருமானமும் அவருக்கு போய் காசே இல்லை அப்படிங்கும் போது நாளைக்கு வந்து எல்லா அடியார்களும் வருவாங்க, இவங்க சாப்பாடு எப்படி போடுறது அப்படிங்கிற கேள்வி வரும்போது இவருக்கு தெரிஞ்சது ஒன்னே ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் செல்வந்தரா இருந்தனால இவர் நல்லா வந்து சூதாடுவார். சூதாடுறதுன்னா அந்த காலத்துல இந்த பகடக்காய் வச்சு சூதாடுவாங்க இல்லையா? அப்ப அந்த மாதிரியான சூதாட்டம். அப்ப அவர் அவர் என்ன செய்யறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஊர்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் அவர் பெரிய செல்வந்தர்னால அந்த ஊருக்காரங்க எல்லாத்துக்கும் தெரியும். இவர் என்ன செய்யறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மாறு வேஷம் மாதிரி போட்டுட்டு பக்கத்து ஊருக்கு நைட்டு போவார். பக்கத்து ஊர்ல போய் அங்க இருக்கக்கூடிய சத்திரத்துல ஏதாவது நல்ல செல்வந்தரா இருக்கிறவனை பார்த்து தூக்கம் வரலைன்னா என் கூட ரெண்டு ஆட்டம் ஆட வர்றீங்களான்னு கேட்பார். அவங்க வந்து முதல்ல ஆட்டம் ஆடும்போது வேணும்னு இவர் தோத்து போவார். உடனே அவங்க வந்து ஒருத்தர் நல்லா சிக்கியிருக்கான் இன்னைக்கு நைட்டு நமக்கு அப்படின்னு நினைச்சு மொத்த காசையும் வச்சு விளையாடுவாங்க இல்லையா? ரெண்டாவது ஆட்டம் மூணாவது ஆட்டத்துல அவங்க கிட்ட இருந்து மொத்தத்தையும் உருவிட்டு இவர் கிளம்பி வந்துருவார். சோ இந்த நைட் ஆனா அவர் என்ன செய்ய வேலை, நீங்க இந்த வேலை காலையில அந்த காசை வச்சுட்டு என்ன செய்வாரு, அடியர்களுக்கு எல்லாம் சாப்பாடு போடுவார். இது ஒரு ரொட்டீன். இந்த ரொட்டீன் வந்த உடனே இவருக்கு அது ரொம்ப, அவர் பேர் மூர்க்க நாயனார்னு பேர். அதனால மூர்க்க நாயனார்னு நீங்க வந்து பெரிய புராணத்துல படிச்சீங்கன்னா தெரியும். அவர் வந்து இதே வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். இதே வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது யாருக்குமே இவர் மேல சந்தேகம் வரல. செல்வந்தரா இருக்கிறதுனால இவருக்கு காசு எங்க வருதுன்னு யாராவது கேட்பாங்களா? ஒன்னும் கேட்கல. இருந்தாலும் அவர் வந்து வறுமையில இருந்தாலும் இவருக்குன்னு எதுவும் வச்சுக்காம எல்லாத்துக்கும் எங்க இருந்தோ காசை உருவாக்கி பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு அவங்க எல்லாரும் இவர் மேல சந்தேகம் இல்லாம வச்சிருக்கிறாரு. அப்ப இவர் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது இறைவன் வந்து என்ன நினைக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவருடைய இந்த அற்புதமான செயலை எல்லாத்துக்கும் சொல்லணும், இந்த சத்கர்மா எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுனால அவர் ஒரு திருவிளையாடல் நிகழ்த்துறாரு. என்ன நிகழ்த்துறாருன்னா, இவர் ஒரு பக்கத்துல இருக்கிற வேற ஒரு ஊருக்கு போறாரு. அங்க சத்திரத்துல பார்க்கும்போது ஒரு நல்ல செல்வந்தர் ஒருத்தர் படுத்துக்கிட்டு இருக்கிறார். அவரை கூப்பிடுறாரு, ஆட்டத்துக்கு விளையாட வர்றீங்களா அப்படின்னு. இந்த ஆட்டத்துக்கு விளையாட வர்றீங்களான்னு அவர் கூப்பிட்ட உடனே இவர் வந்து வழக்கம் போல இவருக்குன்னு அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒண்ணு வச்சிருக்கிறாரு இல்லையா? என்ன, முதல் ஆட்டத்துல தோத்து போறது, தோத்து போய் இப்படிதான் விளையாட தெரிஞ்ச ஒருத்தருக்கு போறானா அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாத்தையும் ஃபுல்லா வைக்கும் போது இவர் அடுத்ததுல வந்து இவரோட மொத்த திறமையும் இறக்கி எல்லாத்தையும் அள்ளிட்டு வந்துருவார். இப்ப அந்த ஸ்ட்ராட்டஜியை வழக்கம் போல இறக்குறாரு. முதல் ஆட்டத்துல இவர் தோத்து போறாரு வேணும்னே. ஆனா வேணும்னே தோத்து போகாத மாதிரி இவர் சிரமப்பட்டு டென்ஷனா தோத்து போற மாதிரி நடிக்கிறார். அப்ப அந்த எதிரில் வந்திருக்கிறவர் வந்து இறைவனே வந்திருக்கிறார். ஆனா இது இவருக்கு தெரியாது இல்லையா? அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, அவர் தோத்து போனாரு, இவர் வந்து ரொம்ப அஹ் குதிக்கிறார். ஓ, நீ தோத்துட்டியா, உனக்கு இவ்வளவுதான் அறிவா அப்படின்னு சொன்னோன்னு இவர் உள்ள என்ன செய்யறாரு, இதெல்லாம் அடுத்த ஆட்டம் வரைக்கும் தான், விளையாடு விளையாடு அப்படின்னு. அப்ப அடுத்த ஆட்டத்துல அவர் வந்து என்ன செய்யறாருன்னா, அந்த ஒரு இவரா வந்தவர் சிவபெருமான் வந்து ஒரு பணக்காரரா வந்தவர் என்ன செய்யறாருன்னா, அவருடைய மொத்தத்தையும் எடுத்து ரெண்டாவது ஆட்டத்துல வைக்கிறார். என்கிட்ட எல்லாமே எடுத்து வச்சுட்டேன், இந்த ஆட்டத்துல நீ வின் பண்ணேன்னா நீ மொத்தத்தையும் எடுத்துக்கலாம், இதுல நீ தோத்துட்டீங்கன்னா உன்கிட்ட இதுக்கு சமமா கூட வைக்கிறதுக்கு பொருள் இல்லை உங்ககிட்ட, நீ யோசிச்சுக்கங்கிறார். அப்போ அந்த மூர்க்கர் என்ன சொல்றாருன்னா, அவர் ரொம்ப கொஞ்சம் முரடான ஆளும் வேற, ஏன்னா இதெல்லாம் செய்யணும்னா கொஞ்சம் முரட்டுத்தனம் வேணும் முடியாது, அதனாலதான் அவருக்கு மூர்க்கன் அப்படின்னு பேரு. அவர் என்ன செய்யறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ என்ன வேணா வச்சு விளையாடு, நானும் விளையாடுறேன், யார் வின் ஆவாங்கன்னு பார்ப்போம். ரெண்டாவது ஆட்டம் எப்பவுமே எப்படி இருக்கும்னு தெரிஞ்சது தானே. பாத்தீங்கன்னா அந்த காலத்திலேயே மேட்ச் பிக்சிங் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. சோ அப்ப அவர் என்ன செய்யறாருன்னா, ரெண்டாவது ஆட்டம் வழக்கம் போல இவருடைய ஃபுல் திறமையும் காட்டி விளையாடுறாரு. நான் வந்திருக்கிறவர் சிவபெருமான் இவருக்கு தெரியாது இல்லையா, ஏதோ ஒரு பணக்காரன் பாதி தூக்கத்துல எந்திரிச்சு நம்ம கூட விளையாடிட்டு இருக்கிறான்னு நினைச்சு அவரு விளையாடுறாரு. அவர் என்ன செய்யறாருன்னா, ரெண்டாவது ஆட்டத்திலையும் ஜெயிச்சிடுறாரு. ரெண்டாவது ஆட்டத்துல ஜெயிச்சோன்னே இவருடைய ஈகோ தாங்க முடியல. அவர் சொல்றாரு, இப்ப உங்ககிட்ட வைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல, இருந்த கொஞ்ச நஞ்சத்தையும் வச்சுட்டேன், அதையும் நான் மொத்தமா நான் வச்சதுக்கு ஈக்குவலா கூட இல்ல, இருந்தாலும் நான் ஜெயிச்சுட்டேன், இனிமேல் உனக்கு வைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை, நீ கிளம்புப்பாங்கிறார். இப்ப இவருடைய பிரச்சனை என்னன்னா, ரெண்டு பிரச்சனை. ஒரு பிரச்சனை, இத்தனை காசையும் பார்த்துட்டாரு, இதை எடுக்காம வீட்டுக்கு போறது நாளைக்கு அங்க செய்ய முடியாத வேலை எதுவும் செய்ய முடியாது. ரெண்டாவது ரெண்டாவது ஆட்டத்துல தோத்ததே இல்லை. சோ இந்த ஈகோ என்ன ஆயிடுச்சு, ஹேர்ட் ஆயிருச்சு. ஆனா இப்ப மூணாவது விளையாட்டு விளையாடணும்னா இவர் கையில எதுவுமே இல்லை. அப்ப அவர் வந்து ஆனா விளையாடணுங்கிற முழுமையான வெறி இருக்குது. ஏன்னா இப்ப அந்த மூணாவது ஆட்டத்துல ஜெயிச்சாதான் இவர்கிட்ட இருந்து எல்லாத்தையும் எடுத்து போக முடியும். இது வந்து ஒரு நிர்பந்தத்துக்குள்ள போயிட்டார். இந்த நிர்பந்தத்துக்குள்ள போய் அவர் என்ன செய்யறாருன்னா, மூணாவது ஆட்டம் ஏதாவது ஒரு விதத்துல எனக்கு கடனாவது கொடுங்க, நான் உங்க கூட விளையாடுறேங்கிறார். அவர் சொல்றாரு, உங்ககிட்ட கடன் கொடுக்கறதுக்கோ எதா இருந்தா ஏதாவது ஒண்ணு இருக்கணும், நீ இதை மொத்தமா எல்லாத்தையும் இழந்து உட்கார்ந்து இருக்கிற, நீ எதை வச்சு ஆடுவேன்னு அவர் சொல்றாரு, நான் என்னையவே வச்சு ஆடுறேன்.
அப்படிங்கிறார். அப்ப அவர் சொல்றாரு, நீ உன்னையவே வச்சு ஆடலாம், நீ இந்த ஆட்டத்துல தோத்துட்டீங்கன்னா நீ எனக்கு அடிமையா இருக்கணும், எப்பவுமே நான் சொல்றதை தான் கேட்கணும், என் கூடயே இருக்கணும். இது நீ வந்து ஜெயிச்சிட்டீங்கன்னா நான் உனக்கு அடிமையாயிடுறேன், என்கிட்ட இருக்கிறதெல்லாம் உனக்கு தான் அப்படிங்கும் போது அவர் ஆட மாட்டேன்னு சொல்லுவாரா, ஆடுவேன்னு சொல்லுவாரா? சோ மொத்த பணமும் வருது, கூட ஒரு அடிமையும் வேலைக்கு வராங்க போது அவர் இன்னும் இதாகி மூணாவது ஆட்டத்தை அவருடைய மொத்த உயிரையும் சேர்த்து இருக்கிற திறமையோட விளையாடுறாரு. பாத்தீங்கன்னா படு தோல்வி, கேட்கவே வேண்டாம் இல்ல, யார்கிட்ட போய் ஜெயிக்க முடியும்? சோ படு தோல்வி ஆயிடுறாரு. படு தோல்வி ஆயிரு புரிய மாட்டேங்குது, இது எப்படா ஒருத்தன் ஜெயிக்கிறான், அதுவும் வந்து நடு தூக்கத்துல எழுப்பி உட்கார வச்சா மூணாவது ஆட்டத்திலயும் ஒருத்தனால எப்படி ஜெயிக்க முடியும் அப்படிங்கும் போது அவர் அவருடைய உண்மையான தோற்றத்தை காமிச்சு சிவபெருமான் சொல்றாரு, ஆட்டத்து பிரகாரம் நீ எனக்கு இனிமேல் அடிமையாயிட்ட, நீ எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் முக்தி நிலைக்கு கூட்டிட்டு போறார் அப்படிங்கிறத மூர்க்க நாயனாருடைய கதை. இப்ப எதுக்கு இதை சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஒரு சூதாட்டம் தான் பண்ணாரு. ஆனா தன்னுடைய சந்தோஷத்துக்காகவோ தன்னை வந்து மேம்படுத்திக்கிறதுக்காகவோ நானே தனக்கான ஒரு சுகங்களை ஐந்து புலனுக்கான சுகத்தை உண்டு பண்ணிக்கிறதுக்காகவோ அவர் என்ன செய்யல, அதை செய்யல. இல்லைன்னா அவருக்கு சிவபெருமானெல்லாம் வரணும், இறைவனெல்லாம் அவர்கிட்ட வந்து சூதாடணுங்கிற அவசியம் கிடையாது. அப்ப அந்த மாதிரி அவங்க வெளியில இருந்து பார்க்கும்போது அவங்க கர்மா வந்து பார்த்தா அப்படித்தான் இருக்கும். அதே மாதிரி வைணவ முறைகள்ல பார்க்கும்போது திருமங்கை ஆழ்வார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் பாத்தீங்கன்னா ஒரு சிற்றரசர் கூட. ஆனா அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, கோயில்கள் எல்லாம் கட்டி பெரிய பெரிய விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது அவருக்கு கோயில் கட்டுறதுக்கு நிதி இல்லை. அவர் என்ன பண்ண ஆரம்பிச்சுட்டாரு, அவருடைய படை ஆட்களை எல்லாம் கூட்டிட்டு போய் கொள்ளையடிக்கவே ஆரம்பிச்சுட்டாரு. வரவங்க போறவங்களை எல்லாம் நிறுத்தி கத்தியை கட்டி மிரட்டி காசு வாங்கிட்டு வந்து அவர் என்ன செய்யறாரு, தன்னுடைய ராஜ்யத்தை பெருசு பண்ணிக்கிட்டாரா, புது புது ஆயுதங்களை உருவாக்குனாரான்னா இல்ல. அவர் பண்ண கோயில் எல்லாம் இன்னும் இருக்குது. அவர் எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு கொள்ளையடிச்சு கோயில் கட்டினாரோ அந்த கோயில் எல்லாம் இன்னும் நின்றுட்டு இருக்குது. நம்ம போய் இப்பவும் கூட பார்க்க முடியும். அப்ப அந்த மாதிரி ஒரு கோவிலுடைய தன்மையை செய்யறதுக்காக, தன்னை வந்து புகழ்ச்சி செய்யறதுக்கு அவர் கொள்ளையடிச்சிட்டு வந்து அந்த காசை வச்சுக்கிட்டு ஒரு புலவர் வந்து அவரை புகழ்ந்து பாடணும்னு இந்தாப்பா நீ வச்சுக்க அப்படின்னு சொல்றதுக்காக அவர் கொள்ளையடிக்கல. அப்போ மூர்க்க நாயனார், திருமங்கை ஆழ்வார் இவங்கெல்லாம் நம்மளுக்கு என்ன சொல்லி தர்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்மா வந்து எதுக்கு செய்யறோங்கிறத பொறுத்து அந்த கர்மா கர்மாவாக இருக்குதா சத்கர்மாவா இருக்குதான்னு நம்மளுக்கு புரிய வைக்கிறாங்க. அப்போ நம்ம வந்து ஒரு மதத்தின் அடிப்படையிலேயே உட்கார்ந்துட்டு இருந்தோம்னா, அந்த உணர்வுகள்லயே இருந்தோம்னா நம்ம கர்மாவோ சத்கர்மாவோ செய்ய முடியாது. ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு முன்னாடி நம்மளுடைய கலாச்சாரம் எப்படி இருந்ததுன்னா சத்கர்மா செய்யறதை மட்டும்தான் ஃபுல் போக்கஸா வச்சிருந்தோம். அதனாலதான் நம்ம பேச்சு வழக்குல கூட என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாராவது ஒருத்தங்க ஒரு தவறான தன்னுடைய புலன் இன்பத்துக்காக கண் காது மூக்கு வாய் தொடு உணர்வுங்கிறத எல்லாத்தையும் சேரும்போது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காட்டிட்டு இருக்குது இல்லையா? காதால பாட்டு கேட்கிறேன், சுகத்துக்காக பாட்டு கேட்கிறேன், கண்ணால ஒரு காட்சியை பாக்குறேன், வாயால நல்ல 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 சுவையான உணவு சாப்பிட்றேன்னு சொல்ற மாதிரி. சோ நம்மளுடைய கலாச்சாரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு காம இச்சைங்கிறது ஏன் குறைவா பார்க்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காம இச்சைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஐந்து புலன்களும் சேர்ந்து வேலை செய்யக்கூடிய வேலையாது. ஒரு புலன் மட்டும் வேலை செஞ்சா அது வந்து அவங்களுக்கு முழுமையான காம இச்சையை கொடுக்காது, இல்லைன்னா இதாக்காது. அதனால நம்ம புராண கதைகள் எல்லாம் என்ன சொல்றாங்க, மன்மதன் ஒருத்தர் வந்தாரு, அதை வந்து சிவபெருமான் எரிச்சு சாம்பலாக்கி மேல தூக்கி போட்டுக்கிட்டாரு சொல்றாங்க இல்லையா? அப்ப இந்த மாதிரி காம இச்சைக்கு எதிரான செயல்பாடுகள், இல்லைன்னா துறவு சார்ந்த விஷயங்களுக்கு எதிரான செயல்பாடுகள் ஏன் வருதுன்னா, அது வந்து காம இச்சைங்கிறது ஐந்து புலனும் சேர்ந்து செயல்படக்கூடியது. ஏதாவது நான் சுவையான சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன், கா பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், இல்ல நான் ஏசி ரூம்லயே தான் எப்பவுமே இருப்பேன் அப்படின்னா என்ன ஆயிடும்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய தொடு உணர்வுக்கு, நம்மளுடைய நாக்குக்கு, நம்மளுடைய காதுக்கு மட்டும்தான் திரும்ப திரும்ப ஒரு கர்மா செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். ஆனா ஒரு பாலியல் சார்ந்த ஒரு விஷயங்களை செய்யறோம், அப்ப நம்மளுக்கு ஒரு காம இச்சைகள் சார்ந்த ஒரு விஷயம் செய்யறோம்னா ஐந்து புலனுக்குமே லோடு கொடுக்குறோம், ஒர்க்கு கொடுக்குறோம். அப்ப ஐந்து புலன்களுக்குமே ஒர்க் பண்ணக்கூடிய சமாச்சாரங்கள் வரும்போது அந்த கர்ம வினை அதோட சமா அதை அடையிறதுக்கு அந்த ஐந்து புலன்களும் என்ன செஞ்சிடும், ஒரு சுகப்பட்டுருச்சுன்னா அந்த சுகத்துக்காக அந்த ஐந்து புலன்களும் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் நம்மளை கூட்டிட்டு போகும். அப்பதான் அந்த கர்மாவிலிருந்து இருந்து கர்மா வருது, அந்த கர்மாவிலிருந்து திருப்பியும் அந்த கர்மா திருப்பி சத்கர்மாக்குள்ள போகவே போகாது. அப்ப அதனாலதான் சில மதங்களும் சரி, கலாச்சாரங்களும் சரி, ஆன்மீகமும் சரி, எதை எல்லாத்தையும் அளவா வச்சுக்க, தேவையானதை வச்சுக்கன்னு ஏன் திரும்ப திரும்ப சொல்லுதுன்னா, இந்த ஐந்து புலன்கள் ஈஸியா அந்த போதைக்குள்ள போயிடும். அது ஈஸியா போதைக்குள்ள போனா அதுல இருந்து அதை மீட் எடுக்கிறது கஷ்டம் அப்படிங்கிறதுனாலதான். அது கர்மாங்கிற சுழற்சிக்குள்ள போயிருச்சுன்னா அது புலிவால் பிடிச்ச மாதிரிதான், புலியும் விடாது, நம்மளாலையும் விட முடியாது அப்படிங்கிறதுடைய தன்மைக்கு தான். அதனாலதான் அந்த காலத்துல வந்து நம்ம பேச்சுவாக்கு கூட யாராவது ஒருத்தர் தன்னுடைய புலன் இன்பத்துக்காக ஒரு விஷயத்தை செய்யறாருன்னு வச்சுக்கோங்க, கண்ணு முன்னாடி செய்யறாரு, ஒரு காமேச்சைக்காக செய்யறதெல்லாம் சொல்லல, ஒருத்தர் வந்து தன்னுடைய சுகத்துக்காக ஒரு விஷயத்தை செய்யறாரு அப்படின்னாலே பேச்சு வாக்குல அதை கண்டிக்கிறதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்னு கேட்டீங்கன்னா, கருமம் கருமம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சத்கர்மம் சத்கர்மம்னு சொல்ல மாட்டோம், புரியுதுங்களா? அவங்கள அலர்ட் பண்ணுவோம், இது வந்து இது ஒரு கர்மம், இந்த கர்மத்துக்காக ஒரு வினைக்காக இந்த இன்னொரு வினையை நீ நோக்கி செய்ய போற அப்படிங்கிறத நினைவுபடுத்துறதுக்காக சொல்லப்படுறது தான் அந்த வார்த்தை. இது வந்து நம்ம தமிழ்ல மட்டும்தான் இப்படி சொல்லிட்டு இருக்கிறோம், வேற மொழியில கூட அப்படி என்ன சொல்றது இல்லை, கர்மாவையெல்லாம் யாருக்கும் அலர்ட் பண்றது இல்லை, எல்லாரும் செஞ்சு அனுபவிக்கணும்னு தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப கர்மாங்கிறத நம்மளுக்கு ஏன் வந்து அதை அலர்ட் பண்ணப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது இப்படியே போகாத அப்படிங்கிறதுக்கு. அப்ப எவ்வளவு கர்மா நம்ம சேர்த்து வச்சிருக்கிறோம், அதாவது நம்ம ஐந்து புலனுக்காக எத்தனை கர்மாவை சேர்த்து வச்சிருக்கிறோம், எத்தனை சத்கர்மா நம்ம செய்யறோம், இப்படிங்கிறதுலதான் நம்மளுடைய அடுத்த பிறப்புடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் நமக்கு கிடைக்குது. ஸோ சத்கர்மா செய்ய செய்ய நம்மளுக்கு அடுத்தடுத்த உண்மையை நோக்கி பயணிக்கிற பிறப்புகளை நோக்கி நம்ம போறோம். ஐந்து உணர்வு உறுப்புகளையும் தூண்டிக்கிட்டே இருக்கக்கூடிய கர்மாவை நம்ம செய்யும் பொழுது அடுத்தடுத்த பிறப்புல ஐந்து இது புலன்களையும் சந்தோஷப்படுத்தக்கூடிய பிறப்பை நோக்கியே போயிட்டு இருக்கும்.